யாழ்ப்பாணம் மானிப்பாய் லோட்டன் வீதியை பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளுவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Pavalakanthi Maheswaran அவர்கள் 29/3/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நவரத்னம் ராசபூபதி தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்ற மகேஸ்வரன் அவர்களது அன்பு மனைவியும், ஜெகதீஸ்வரன், கருணாதேவி, வசந்தி, ஜெயந்தி ஆகியோரது அன்பு தாயாரும், சாந்தி, ஆனந்தராஜா, ரவிச்சந்திரா ஆகியோரது பாசமிகு மாமியாரும், தர்ஷினி, தனுஷ்யன், டினோஷா, டக்ஷன் ஆகியோரது அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.